Sit back!
Unzip my pants.
Hey guys, welcome to World Cinema in Tamil. நான் உங்கள் தமிழ் நண்பன். இன்னைக்கு நான் உங்களுக்காக ஒரு ஹாரர் த்ரில்லர் மூவி கொண்டு வந்திருக்கேங்க. இந்த படத்தோட பேரு இன் their skin. இது 2012ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன ஒரு செம்மையான ஹாரர் மூவி. உங்களுக்கு ஹாரர் மூவிஸ் ரொம்ப பிடிக்கும்னா கண்டிப்பா இந்த வீடியோவை மிஸ் பண்ணாம பாருங்க. அண்ட் ஹாரர் மூவிஸ் பிடிக்கிற உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்க. மற்ற சேனல்கள்ல உங்களால இந்த மாதிரி டிஃப்ரெண்டான படம்லாம் பார்க்கவே முடியாதுங்க. ஏன்னா நான் எப்பவுமே ஃபேமஸான படம்லாம் போடுறது கிடையாது. மக்களுக்கு தெரியாத படங்களை தான் தேடி போடுவேன். நீங்க என்னோட சேனலுக்கு புதுசா இருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே என்னோட வாய்ஸுக்காக ஒரு லைக்கையும் கொடுத்துட்டு வாங்க. இப்ப நம்ம இந்த வீடியோக்குள்ள போலாம். படத்தோட ஓப்பனிங் சீன்லயே ஒரு கார் போயிட்டு இருக்குங்க. யாரோ ஒரு ஆளு அந்த கார்காரங்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக ரோட்ல ஓடிட்டு இருக்கான். ஆனா பாவம் அவனால ஓட முடியல. அவன் பலத்த காயமடைஞ்சிருக்கான் போல. ஓட முடியாம பாவமா ரோட்லயே விழுந்துடுறான். கொஞ்ச நேரத்துல இந்த கார்காரன் கார் நிறுத்திட்டு கார்ல இருந்து இறங்கி போய் ஒரு ஷார்ட் கன்னை வச்சு அந்த ஆளை அப்படியே சுட்டு கொன்னுடுறான். அந்த சீனை கட் பண்ணிட்டு அப்படியே நமக்கு அடுத்த சீன் காட்டும் போது ஒரு ஃபேமிலி வெக்கேஷனுக்காக கார்ல போயிட்டு இருக்காங்க. அந்த ஃபேமிலியில husband and wife Mark and மேரின்னு ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்களோட பையன் பிரெண்டனும் கூட இருக்கான். அவங்க வளர்ப்பு நாய் ஹாரிஸும் இருக்கு. கார்ல போயிட்டு இருந்தவங்க ஒரு கேஸ் ஸ்டேஷன்ல போய் கார் நிறுத்துற உடனே அந்த கேஸ் ஸ்டேஷனோட ஓனர் அந்த ஃபேமிலியை ரொம்ப நல்லா welcome பண்றாரு. ஏன்னா ஏற்கனவே இந்த ஃபேமிலி வெக்கேஷனுக்காக போகும்போது இந்த கேஸ் ஸ்டேஷன்ல தான் கேஸ் ஃபில் பண்ணுவாங்க போல. அப்ப அந்த கேஸ் ஸ்டேஷன் ஓனர் அந்த ஃபேமிலி கிட்ட மார்க் அண்ட் மேரியோட மக ரீசெண்டா ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்து போனதுக்கு ரொம்ப வருத்தம் தெரிவிச்சிட்டு இருக்காரு. அவங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது அவங்களோட பையன் பிரெண்டன் அந்த கேஸ் ஸ்டேஷனுக்கு பின்னாடி இருக்கிற இடத்துக்குள்ள போயிடுறான். அவங்க அம்மாவும் அவங்க பையனை கூப்பிடுறதுக்காக போகும்போது பார்த்தா அந்த பையன் அங்க இருந்த காட்டுக்குள்ள போயிடுறாங்க. அவன் எங்க இருக்கான்னு தெரியல.
Brendan! Harris!
திடீர்னு அந்த காட்டுக்குள்ள யாரோ ஓடுற மாதிரி தெரியுது. அது பிரெண்டன் தான்னு மேரியும் நினைக்கிறாங்க. கடைசியில பார்த்தா அவங்க பையன் பின்னாடி தாங்க நிக்கிறான். அவன் ரொம்ப தூரம்லாம் உள்ள போல போல இருக்கு. அதுக்கப்புறம் அந்த ஃபேமிலியும் அந்த கேஸ் ஸ்டேஷன்ல இருந்து கிளம்பி ரொம்ப மணி நேரம் கழிச்சு அவங்க போக வேண்டிய அந்த காட்டேஜுக்கு வந்து சேர்ந்துடுறாங்க. வீட்டுக்குள்ள வரும்போது மார்க் அவங்க இறந்து போன பொண்ணுக்கு சொந்தமான ஒரு ஸ்லிப்பரை பார்த்து ரொம்ப ஃபீல் பண்றாரு. அன்னைக்கு சாயங்காலம் அந்த ஃபேமிலி எல்லாரும் ஒரு வாக் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த ரோட்ல ஒரு காரு ஹெட்லைட்ஸை ஆன் பண்ணி இந்த ஃபேமிலி மேல லைட் அடிக்குது.
Hey, come here, buddy.
மார்க்கும் அந்த காருக்குள்ள யார் இருக்கான்னு போய் பாக்குறதுக்குள்ள அந்த கார் அங்கிருந்து போயிடுது. ஆனா இந்த விஷயத்த அந்த ஃபேமிலி ரொம்ப சீரியஸாலாம் எடுத்துக்கலங்க. அன்னைக்கு ராத்திரி மார்க்கும் மேரியும் பெட்ல ஒன்னா இருக்கும்போது மேரிக்கு தாமாக இறந்து போன சோகத்துல இருந்து மீள முடியாம அழ ஆரம்பிச்சிடுறாங்க. சோ ரெண்டு பேரும் எதுவும் செய்யாம தூங்கிடுறாங்க. அடுத்த நாள் காலையிலும் ஆயிடுது. வீட்டுக்கு வெளியில ஏதோ சத்தம் கேட்டுட்டு மார்க்கும் எழுந்து போய் யாருன்னு பார்க்கும்போது 3 பேர் கொண்ட இன்னொரு ஃபேமிலி அந்த வீட்டுக்கு வெளியே வந்திருக்காங்க. அவங்களும் மார்க்கை பார்த்துட்டு தங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த ஹஸ்பண்டோட பேரு பாபி, ஒய்ஃபோட பேரு ஜேன், அவங்க பையனோட பேரு ஜேரட். நாங்க பக்கத்து வீட்டுல தான் இருக்கோம், உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ஃபயர் வுட் தேவைப்படும்னு நினைச்சுதான் நாங்க எடுத்துட்டு வந்து கொடுத்தோம் அப்படின்னு சொல்றான். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு லஞ்ச் உங்க கூட நாங்க ஜாயின் பண்ணிக்கிறோம்னு சொன்ன உடனே மார்க்கால மறுக்க முடியாம சரி நம்ம லஞ்ச்ல மீட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போடுறான். வீட்டுக்குள்ள வந்த மார்க்கும் மேரி கிட்ட அந்த ஃபேமிலியை பத்தி சொல்லிட்டு இன்னைக்கு மத்தியானம் அவங்க லஞ்ச் சாப்பிட வர்றேன்னு சொல்லியிருக்காங்கன்னு சொன்ன உடனே மேரிக்கு அந்த ஐடியாவே பிடிக்கலங்க. ஏன்னா அவங்க வெக்கேஷன் வந்ததே கொஞ்சம் நிம்மதியா இருக்கதான். என்ன பண்றது, இந்த சுச்சுவேஷன் இப்படி இருக்கிறதுனால மேரியும் அரை மனசோட சம்மதிச்சிடறா. அன்னைக்கு மத்தியானம் அந்த ஃபேமிலியும் வந்துடுறாங்க. எல்லாரும் செய்யற மாதிரி வீட்டுக்குள்ள வரதுக்கு முன்னாடி அந்த கதவு கூட தட்டலங்க, நேரா அந்த வீட்டுக்குள்ள வந்துடுறாங்க. கொஞ்ச நேரத்துல அந்த ரெண்டு ஃபேமிலியுமே மிங்கிளாக ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த பாபி மார்க்கும் மேரியும் இந்த வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடி ஏற்கனவே இந்த வீட்டுல ஒரு ஃபேமிலி வாழ்ந்தாங்கனோ அவங்க கதையை பத்தி சொல்ல ஆரம்பிக்கிறான். அந்த ஃபேமிலி ரொம்ப சந்தோஷமா தான் இந்த வீட்டுல இருந்தாங்க. திடீர்னு எங்க போனாங்கன்னே தெரியல, சொல்லாம கொள்ளாம கிளம்பி போயிட்டாங்க அப்படின்னு சொல்றான். அந்த நாள் போக போக அந்த பாபியும் ஜேனும் மார்க்கையும் மேரியும் ரொம்ப பர்சனல் கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க வீட்டுல இருந்த அவங்க இறந்து போன பொண்ணோட போட்டோவை பார்த்துட்டு அந்த பொண்ணு யாருன்னு கேட்கும்போது மேரியும் அது எங்க பொண்ணு தான், சில மாதத்துக்கு முன்னாடி இறந்து போயிட்டா அப்படின்ற விஷயத்த சொல்றா. அந்த சமயம் மார்க் ஜேன் கிட்ட உங்க ஃபேமிலி நேம் பார்க்கும்போது ஒரு பாலிஷ் நேம் மாதிரி இருக்கு, போலண்டை பத்தி எதனா சொல்றீங்களா அப்படின்னு கேட்ட உடனே அந்த லேடிக்கு என்ன சொல்றதுன்னு தெரியாம, இல்ல எங்க ஆன்செஸ்டர்ஸ் எல்லாம் போலண்ட்ல தான் இருந்தாங்க, ஆனா நான் வளர்ந்ததெல்லாம் இங்க தான், சோ எனக்கு போலிஷ் லாங்குவேஜ் தெரியாது அப்படின்னு சொல்றா. அன்னைக்கு சாயங்காலமும் ஆயிடுது. ஜேரட் பிரெண்டன் கிட்ட அவன் ரூமை பாக்குறதுக்காக கேக்குறான். உடனே அந்த ரெண்டு பசங்களும் பிரெண்டனோட ரூமை பாக்குறதுக்காக போறானுங்க. அந்த பசங்க போனதுக்கு அப்புறம் மார்க் பாபி கிட்ட ஏற்கனவே இங்க ஒரு ஃபேமிலி இருந்தாங்கல்ல, அவங்கள பத்தி கொஞ்சம் சொல்லுங்க தெரிஞ்சுப்போம் அப்படின்னு கேக்குறான். அதுக்கு பாபி, அவங்க ரொம்ப ஏழ்மையான ஃபேமிலி, இந்த வீட்டுல தங்குறதுக்கு காசு இல்லாம கார்ல தங்கிட்டு இருந்தாங்க, இவங்களால எதனா பிரச்சனை வரப்போகுதுன்னு சொல்லிட்டு நான் தான் இந்த ஏரியா விட்டு அவங்கள துரத்தி விட்டேன் அப்படின்னு சொல்றான். இப்ப பாபியும் ஜேனும் தொடர்ந்து மார்க்கையும் மேரியும் ரொம்ப டிஸ்டர்பிங் கொஸ்டின்ஸ் எல்லாம் கேக்குறாங்க. நீங்க லிவிங்க்கு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இதை தவிர வேற ஏதாவது வீடு உங்களுக்கு இருக்கா, உங்க பொண்ணு எப்படி இறந்து போனா அப்படின்ற விஷயத்தெல்லாம் அவங்க கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. இவங்க விடாம கேள்வி கேட்டுட்டு இருக்கும்போது மார்க்கும் மேரியும் அந்த கேள்விகளால ரொம்ப அன்கம்ஃபர்டபுள் ஆகிற மாதிரி நம்ம பார்க்க முடியுது. இந்த ரெண்டு பசங்களும் மாடியில கேம் விளையாடிட்டு இருக்கும்போது அந்த கேம்ல பிரெண்டன் தாங்க ஜெயிச்சுட்டே இருக்கான். சின்ன பையன் தானே, ரொம்ப சந்தோஷத்துல குதிக்கிறான். உடனே இந்த பாபி பிரெண்டனை பிடிச்சி கழுத்துல கத்திய வச்சு வெளியே போய் சொல்ல போறியா அப்படின்னு சொல்லிட்டு பயமுறுத்துறான்.
What are you gonna tell? No.
பிரெண்டனும் அழுதுகிட்டே அவங்க அப்பா அம்மா கிட்ட போயிட்டு ஜாரட் இந்த மாதிரி பண்றான் அப்படின்னு சொல்லும்போது இந்த ஜாரட் பையனும் அழுதுகிட்டே அவங்க அப்பா அம்மா கிட்ட வந்து பிரெண்டன் என்ன மூஞ்சிலே குத்திட்டான் அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்றாங்க. இதுக்கு அந்த பையன் பிரெண்டன் அப்படிலாம் நான் எதுவும் செய்யல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அப்பதாங்க பிரெண்டன் கழுத்துல இருக்கிற அந்த ரெட் மார்க்கை பார்த்த மேரிக்கும் சந்தேகம் வருது. உடனே மார்க் இந்த டின்னரை முடிக்கணும்னு சொல்லிட்டு பாபி ஃபேமிலி கிட்ட நீங்க இன்னைக்கு நைட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அவங்களும் விடாம இவங்க கிட்ட பேசிக்கிட்டே இருக்காங்க. ஒரு வழியா அவங்களும் வீட்டை விட்டு வெளியே போகும்போது
Mary, would you like... Hey, Bob! Get out!
Bobby மறுபடியும் அந்த வீட்டுக்குள்ள போக ஆரம்பிக்கிறான். அப்ப மார்க் எப்படியும் அந்த ஃபேமிலியை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிடுறாங்க. அந்த ஃபேமிலி போனதுக்கு அப்புறம் கடுப்புல மார்க்கும் ஒரு ஃபிளவர் வேஸை தூக்கி போட்டு உடைக்கும் போது அந்த விண்டோல இருந்து இவனுக்கு தெரியாம பாபி வெளியே இருந்து பாத்துக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் மார்க் மேரி கிட்ட நம்ம இந்த காட்டேஜை விட்டு கிளம்புறது நல்லதுன்னு நினைக்கிறேன், நான் என் தம்பி டோபி இங்க வர சொல்லியிருக்கேன், அவன் வந்த உடனே நம்ம கிளம்பிடலாம் அப்படின்னு சொன்ன உடனே மேரிக்கு அந்த ஐடியாவே பிடிக்கல. ஏன்னா அவங்க மக இறந்த சோகத்தை மறக்கிறதுக்கு தான் இந்த காட்டேஜ்க்கு அவங்க வந்திருக்காங்க, அது வரைக்கும் நம்ம இங்க தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கையும் கன்வின்ஸ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த கப்பல் உடஞ்சு போன அந்த ஃபிளவர் வேஸோட கண்ணாடி எல்லாம் கிளீன் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க வீட்டு நாய் ஹாரி குலைச்சிட்டே இருக்கிறதுனால மார்க்கும் அந்த நாயை வெளியே அனுப்பிச்சு விடுறான். கொஞ்ச நேரத்துல அந்த காட்டுக்குள்ள திடீர்னு கன் ஷாட் சத்தம் கேக்குது.
பதறி போன மார்க் மேரியும் பிரெண்டனையும் மாடிக்கு அனுப்பிச்சிட்டு அவன் வச்சிருக்க கன்னை லோட் பண்ணிக்கிட்டு எது வந்தாலும் பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு ரெடியா இருக்கான். மேல போன மேரியும் யாராச்சும் உதவி கூப்பிடுறதுக்காக போன் பண்றதுக்கு போன் தேடும் போது போன் கிடைக்க மாட்டேங்குது. அதே நேரத்துல மார்க் வெளியே அவன் காரை பார்க்கும்போது அவங்க காரோட டயர் ரெண்டுமே பஞ்சர் ஆயிருக்குங்க. அது மட்டும் இல்லாம அந்த இருட்டுல அந்த பாபியோட பையன் ஜேரட் நடந்து வரத மார்க் பாக்குறான். இதனால மார்க்கும் அந்த வீட்டை விட்டு வெளியே போறாங்க. அந்த பையன் அங்க வந்து மார்க்கோட நாய் ஹாரியோட காலரை கீழே வச்சுட்டு எங்க அப்பா அந்த நாயை புதைச்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றான். பயந்து போன மார்க்கும் அந்த பையனே அப்படியே பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த பையன் ஒரு கல் எடுத்து அந்த வீட்டோட ஜன்னல் அடிக்கிறாங்க. பத்தாவதுக்கு அவன் இன்னொரு கல் எடுத்து மார்க் மேல அடிக்கும்போது மார்க் துப்பாக்கியில எங்கேயோ சுடுறான். அதுக்கப்புறம் அந்த பையன் அங்க இருந்து ஓடி போன உடனே நமக்கு தோணுது மார்க் இப்பவே அந்த பையனை சுட்டுருக்கணும்னு. ஆனா அவன் அதை செய்யல. அவனும் பயந்து போய் வீட்டுக்குள்ள போயிடுறான். துரதிருஷ்டவசமா அந்த பையன் அடிச்ச அந்த கல்லு அந்த ஜன்னலை உடைச்சிட்டு வந்து மார்க்கோட போன்ல விழுந்து அவன் போன் நொறுங்கிடுதுங்க. மேரியும் மார்க் கிட்ட என்னோட போன் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. அப்புறமா தான் அவங்களுக்கே தெரியுது அவளோட போனை அந்த ஃபேமிலி தான் திருடிட்டு போயிருக்காங்கன்னு. மார்க்கும் மேரி கிட்ட கன்னை கொடுத்துட்டு நீ பிரெண்டனை சேஃபா பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு கத்தி எடுத்துக்கிட்டு அந்த வீட்டுக்கு வெளியே போய் பக்கத்து வீட்டுல போய் ஏதாவது ஹெல்ப் கேட்க முடியுமான்னு போறான். ஆனா அவங்களோட காட்டேஜுக்குள்ள அந்த பையன் ஜேரட் ஏற்கனவே வந்துடுறாங்க. அவன் வந்து வீடியோ கேம் விளையாடிட்டு இருக்கான். அப்புறமா பார்த்தா தான் தெரியுது பாபியும் அந்த வீட்டுக்குள்ள வந்துடுறான். அவன் மேரியும் பிரெண்டனையும் துப்பாக்கி முனையில மிரட்டி அவங்க கிட்ட இருந்த கண்ணை வாங்கிக்கிட்டு மார்க்கையும் அந்த வீட்டுக்கு வர வச்சு மூணு பேரையும் ஹாஸ்டேஜ் மாதிரி அந்த ஹால்ல உட்கார வச்சிடறாங்க. இப்போ பாபி இன்னொரு ரூம் போனதுக்கு அப்புறம் அவன் பொண்டாட்டி ஜேன் என்ன சொல்றான்னா, ஜேரட் என்னோட பையன்லாம் கிடையாது, அவன் என்னோட தம்பி, ஒரு அபியூசிவான ஃபேமிலி கிட்ட இருந்து நாங்க அவனை காப்பாத்தணும் அப்படின்னு அவ பேசிக்கிட்டே இருக்கும்போது பாபி அந்த ரூம்குள்ள வந்து இனிமே என்னோட பேர் பாபி கிடையாது, என்னோட பேர் மார்க், அவளோட பேரு மேரி, இந்த பையனோட பேரு பிரெண்டன் அப்படின்னு சொல்றான். இப்பதாங்க நமக்கு தெரியுது இந்த ஃபேமிலி மத்த ஃபேமிலியோட ஐடென்டிட்டியை திருடி அதுல வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு. அவன் பேசிட்டே இருக்கும்போது அந்த வீட்டுக்கு வெளியே ஏதோ ஒரு கார் சத்தம் கேக்குது. யாருடான்னு பார்த்தா மார்க்கோட தம்பி டோபி அங்க வந்திருக்கான். அவங்க எல்லாருமே எல்லாம் கரெக்டா இருக்கிற மாதிரி டோபியை ரொம்ப சந்தோஷமா welcome பண்றாங்க. அதே சமயம் அந்த சைக்கோ பையன் பிரெண்டனை ஹாஸ்டேஜா அந்த மாடியில புடிச்சு வச்சிருக்கான். டோபி திடீர்னு அவங்க கிட்ட பேசிட்டு என்னோட கார்ல இருக்கிற பொருளை நான் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது பாபி டோபியை சுட்டு கொன்னுடுறாங்க. கோவம் அடைஞ்ச மார்க்கும் பாபி கிட்ட என்னையும் சுட்டுடு அப்படின்னு சொல்லிட்டு கத்தும் போது மேரி அவன் காலில் விழுந்து தயவு செஞ்சு பொறுமையாரு, உனக்கு நானும் பிரெண்டனும் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்ப நமக்கு ஒரு மாண்டாஜ் காட்டுறாங்க. மார்க், மேரி, பிரெண்டன் மூணு பேருமே ஒரு நார்மலான லைஃப் வாழ்ற மாதிரியே காட்டிட்டு இருக்காங்க. ஈவன் மார்க்கும் மேரியும் பெட்ல ஒன்னா இருக்கிறதையும் காட்டுறாங்க. என்னடா சம்பந்தமே இல்லாம இந்த மாண்டாஜ கதையில சொருகுறாங்களே அப்படின்னு பார்த்தா பாபி, ஜேன், ஜாரட் மூணு பேரும் அவங்க ஒன்னா இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க மூணு பேரும் இந்த ஃபேமிலியை நீங்க எப்படி வாழ்வீங்களோ அதை வாழுங்க, நாங்க உங்களை பார்த்து அப்படியே காப்பி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை வச்சு மிரட்டுறாங்க. இதனாலதான் அந்த ஃபேமிலியும் நார்மலா வாழ்ற மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் பெட்ல இருந்து எழுந்த அப்புறம் ஜேனும் ஜாரட்டும் அந்த ரூம் விட்டு வெளியே போகும்போது ஜேன் நான் மேரியோட ட்ரெஸ்ஸை போட்டு பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜாரட்டையும் கூட்டிட்டு போறா. அவங்க ரெண்டு பேரும் அந்த ரூம் விட்டு போனதுக்கு அப்புறம் பாபி மார்க்கோட மூஞ்சிலேயே அந்த கன்னை வச்சு குத்திட்டு நான் இப்ப மேரி கூட ஒன்னா இருக்கிறத உட்காந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்றான்.
Sit back!
Unzip my pants.
மேரியும் கொஞ்ச நேரம் அவங்க கூட கோஆபரேட் பண்ற மாதிரி நடிச்சு திடீர்னு ஒரு கத்தி எடுத்து பாபியோட நெஞ்சிலேயே குத்துறாங்க. இந்த சமயத்தை பயன்படுத்தி மார்க் பாபி கிட்ட இருந்து அந்த கன்னை புடிங்கிடுறான். ஆனா அவ்வளவு சீக்கிரம் அவங்களால தப்பிக்க முடியாதுங்க. ஏன்னா அந்த பையன் ஜாரட் பிரெண்டனை கன் பாயிண்ட்ல புடிச்சு வச்சிருக்கான்.
Please drop the gun, drop it.
Okay, I'm dropping the gun. Jared, I'm dropping the gun.
இதனால மறுபடியும் அந்த ஃபேமிலி அவங்க கிட்ட ஹாஸ்டேஜா மாட்டிக்கிட்டு அவங்க சொல்றதெல்லாம் கேக்குறாங்க. அதிர்ஷ்டவசமா பாபியும் அந்த கத்தி குத்துல இருந்து சாகாம தப்பிச்சிடறான். ஜேன் அந்த அடிக்கு டேப்பெல்லாம் போட்டுட்டு மேரியோட ட்ரெஸ் அவ போட்டிருக்கிறத அவங்க கிட்ட காட்டுறா. அவங்கள இன்னும் கடுப்பேத்துற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் தங்களை மார்க் மேரின்னு கூப்பிட்டுக்கிறாங்க. அப்பதாங்க அந்த பாபி ஒரு நியூஸ் பேப்பர் கட் அவுட் எடுத்து படிக்கிறான். அந்த ஃபேமிலியில அந்த பொண்ணு இறந்ததுக்கு அப்புறம் இவங்க தான் தன்னோட பிளானுக்கு கரெக்டா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு பாபி முன்னாடியே சூஸ் பண்ணி வச்சிருக்கான். அந்த பையன் ஜாரட் கன்னை கையில வச்சு விளையாடிக்கிட்டே மார்க்குக்கு ரொம்ப க்ளோஸா நிக்கிறதுனால இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணி மார்க் அந்த பையன் கிட்ட இருந்து கன்னை புடுங்குறான். அந்த ப்ராசஸ்ல ஆக்சிடென்ட்ல பாபியோட கால்லையும் சுட்டுறான். அவன் அந்த கன்னை ஜேனை நோக்கி காட்டி ஒழுங்கு மரியாதையா கன்னை கீழே போடு அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறான். ஆனா ஜேன் அதை செய்யாம அப்படியே நின்னுட்டு இருக்காங்க. இந்த சமயம் மேரி ஜேன் கிட்ட நல்ல மாதிரி அந்த கன்னை கேட்கும் போது ஜேனும் அந்த கன்னை மேரி கிட்ட கொடுத்துட்றா. இப்ப சரண்டர் ஆகிறதுக்கு ரெடியா இல்லாத பாபியும் திடீர்னு மார்க் அட்டாக் பண்ணலான்னு போகும்போது மார்க் பாபியோட தலையிலேயே சுட்டு அவனை கொன்னுறாங்க. அடுத்த சீன்ல போலீஸ் அங்க வரா மாதிரி காட்டுறாங்க. இந்த ஃபேமிலி வெளியே உட்காந்துட்டு இருக்கும்போது ஜேனையும் ஜாரட்டையும் போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. அவங்கள அங்க இருந்து கூட்டிட்டு போகும்போது ஒரு நிமிஷம் ஜேன் மேரியை பார்த்து கையை அசைச்சிட்டு போறா. படத்தோட முடிவுல மார்க்கும் மேரியும் ஒரு மேரேஜ் கவுன்சிலரை பார்த்து பேசிக்கிட்டு தங்களோட புது வாழ்க்கைய ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே படமும் முடியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்சு போச்சு. இந்த வீடியோ பத்தி என்ன நினைச்சீங்கன்றத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லிடுங்க. இதே மாதிரி டிஃப்ரெண்டான படம்லாம் பார்க்கணும்னா என்னோட சேனல்ல இருக்கு பாருங்க. என்னோட வாய்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா என்னோட வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இதே போல ஒரு டிஃப்ரெண்டான மூவியோட உங்களை கூடிய விரைவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுக்காகவே உங்களுக்காக மட்டும் வித்தியாசமான படங்களை கொண்டு வர நான் உங்கள் தமிழ் நண்பன். வீடியோ பார்த்ததற்கு மிக்க நன்றி.